Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், உங்கள் ஆழ்மனதின் எண்ணங்கள் குறித்து உங்க ராசி என்ன கூறுகிறது என்று தெரியுமா? ஒவ்வொருவரின் ஆழ்மனதின் எண்ணங்களும் அவர்களது குணாதிசயங்களை பொறுத்துதான் இருக்கும். நமது சூழ்நிலை, வாழ்வியல் முறை, தொழில், உறவுகள் போன்றவைகள் இதில் தாக்கங்களை ஏற்படுத்தும். ஆனால் பொதுவாகவே சில ராசி இவர்களது ஆழ்மனது எண்ணங்கள் இப்படிதான் இருக்கும் என்று சில குறிப்புகள் கூறுவது உண்டு. அந்த வகையில் ராசிக்கு ஏற்ப உங்கள் ஆழ்மனது எண்ணங்கள் எப்படி இருக்கும் அல்லது எது போன்ற குணாதிசயங்கள் கொண்டிருப்பார்கள் என்றுதான் நாம் இனி பார்க்க போகிறோம். மேஷம். மேஷ ராசிக்காரர்கள் அவர்களது உலகத்தை அவர்களே உருவாக்கிக் கொள்வார்கள். வலிமையான அணுகுமுறை கொண்ட இவர்கள் விரும்புவது எவ்வளவு தொலைவில் இருப்பினும் கூட அதை சென்று அடைய வேண்டும் என்ற முனைப்போடு செயல்படுவார்கள். கொஞ்சம் திமிர், தலைமை பொறுப்பு போன்றவை இவர்களிடம் இருக்கும். மேலும் மற்றவர் பேசுவதை உன்னித்து கேட்கும் பழக்கம் இவர்களிடம் இருக்கும். ரிஷபம். பிடிவாத குணம் இருப்பினும் கூட இவர்கள் சுயமான வழியில்தான் செயல்படுவார்கள். இவர்கள் வாய்மை மற்றும் உண்மையை மிகவும் முக்கியமானவை என கருதுவார்கள். அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கும். மிதுனம். அந்நியன் போல ஸ்பிளிட் பர்சனாலிட்டி உள்ளவர்கள் இவர்கள். ஒவ்வொரு சமயம் ஒவ்வொரு மாதிரி இருப்பார்கள். இவர்களது எண்ணங்களை புரிந்து கொள்வது சற்று கடினம்தான். கவர்ந்திழுக்கும் தன்மை இவர்களிடம் இருக்கும். நல்ல நேரம் வரும் வரை காத்திருப்போம் என்று இருப்பவர்கள். கடகம். கடக ராசிக்காரர்கள் மென்மையானவற்றை விட சற்று கடினமாக இருப்பதை தான் விரும்புவார்கள். நண்டு ஓடு போல எப்போதும் பாதுகாப்பாக இருப்பவர்கள் இவர்கள். காதலர்களின் பேச்சை கேட்பவர்கள், கருணையாக இருப்பவர்கள். எதையும் அதிகமாக மறைக்க மாட்டார்கள்.
சிம்மம். அதிகமாக எதையும் தன்னுடன் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். அனைவரின் பார்வையும் தன் மீது இருக்க வேண்டும் என்று எண்ணுவார்கள். மிகவும் துடுக்காக நடந்து கொள்வார்கள். அவர்களை பற்றி அவர்கள் நன்கு அறிந்து வைத்திருப்பார்கள். கன்னி. எதையும் தர்க்கமான முறையில் சிந்திக்கும் திறன் கொண்டவர்கள். பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு முதலில் தீர்வு காண வேண்டும் என்று முனைபவர்கள். பச்சாதாபம் பார்ப்பது இவர்களுக்கு பிடிக்காது. துலாம். காதல் மற்றும் தொழில் இரண்டையும் சரியான சமநிலையில் வைத்து பார்க்கக்கூடியவர்கள் இவர்கள். மனதை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் திறன் இவர்களிடம் இருக்கிறது. அவர்களது மகிழ்ச்சியை அவர்களே உருவாக்கிக் கொள்வார்கள். அது தொடர்ந்து அவர்களை பின்தொடரும் என்று எதிர்பார்க்க மாட்டார்கள். விருச்சகம். விருச்சக ராசிக்காரர்களின் அணுகுமுறையை கண்டு அஞ்சுபவர்கள் உண்டு. இவர்கள் சற்று மர்மமானவர்கள். நீண்ட நேரம் பேசியும் பழகியும் கூட இவர்களை புரிந்து கொள்ள முடியாது. இவர்களை முழுவதுமாக புரிந்து கொள்வது கடினமான காரியம். தங்களது குணாதிசயங்களை நொடிகளில் மாற்றிக்கொள்ளும் தன்மை இவர்களிடம் இருக்கும். தனுசு. இவர்கள் அக்கினியை போன்றவர்கள். வியக்க வைக்கும் அளவு வலிமையாக இருப்பார்கள். துணிந்து செயல்படுவதை இவர்கள் அதிகம் விரும்புவார்கள். இவர்களை சுற்றி இருக்கும் நபர்களையும் இவர்களது எண்ணங்களோடு ஒத்துப்போக செய்து விடுவார்கள். மகரம். இவர்கள் வலிமையாக உழைக்கக்கூடியவர்கள். என்ன செய்தாலும் கூட வேலையை முடித்து காட்ட வேண்டும் என்ற முனைப்பு இவர்களிடம் இருக்கும். கும்பம். உணர்வு ரீதியாகவும் கூட தர்க்கமான முறையில் தான் தீர்வு காண விரும்புவார்கள். இதுதான் இவர்களுக்கு தன்னிறைவை அளிக்கும். பயணம் செய்வது இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். புதிய கலாச்சாரம், சிந்தனைகள் கற்றுக்கொள்ள விரும்புவார்கள். திறந்த உலகில் பலவன முயற்சிக்க முனைவார்கள். மீனம். தங்களை பற்றி அறிந்து கொள்வதிலேயே இவர்களுக்கு சற்று குழப்பம் இருக்கும். பச்சோந்தி போல இவர்களது மனநிலை மாறிக்கொண்டே இருக்கும். ஆழமாக அக்கறையும் உணர்ச்சி பூர்வமாகவும் செயல்படக்கூடியவர்கள். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம். உங்கள் ஆழ்மனதின் எண்ணங்கள் குறித்து உங்க ராசி என்ன கூறுகிறது என்று தெரியுமா? மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.